அம்பாந்தோட்டை மாவட்டத்திற்கு தென்கிழக்காக 70 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ள தாளமுக்கம் தற்போது தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். இது நாளை காலை அம்பாறை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கிழக்கு கரையோரமாக நகர்ந்து எதிர்வரும் 28ஆம் தேதி மட்டக்களப்புக்கு மிக அண்மையாகவும், 29ஆம் தேதி திருகோணமலைக்கு அண்மையாகவும், பின்னர் முல்லைத்தீவுக்கு அண்மையாகவும் நிலை கொள்ளும் வாய்ப்புள்ளது. இது எதிர்வரும் நாளை அன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று எதிர்வரும் 29ஆம் தேதி அல்லது 30ஆம் தேதி அன்று புயலாக மாற்றம் பெறும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறியுள்ளார். ஏற்கனவே மலாக்கா நீரிணைக்கு அருகில் தோன்றியுள்ள புயலுக்கு செஞ்சார் என பெயரிடப்பட்டுள்ளமையால் இந்த தாளமுக்கம் புயலாக மாறினால் அதற்கு ஏமன் நாடு பரிந்துரைத்த டிட்வா என பெயரிடப்படும் என்று கூறியுள்ளார். டிட்வா என்று சொன்னால் இயற்கையால் அமைந்த ஏரி என்று பொருள்படும். இந்த தாளமுக்கம் காரணமாக கிழக்கு மாகாணம் தொடர்ச்சியாக மழை பெற்று வருகின்றது. கிழக்கு மாகாணத்தில் இந்த மழை எதிர்வரும் 30ஆம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக நாளை முதல் கிழக்கு மாகாணத்தில் மிக கனமழை கிடைக்க தொடங்கும். கிழக்கு மாகாணத்திற்கு 27, 28, 29ஆம் தேதிகள் மிக முக்கியமான நாட்களாகும். வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம் தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களுக்கு இன்று மழை கிடைத்துள்ளது. இன்று இரவு முதல் வடக்கு மாகாணத்தில் மழை படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். வடக்கு மாகாணத்தில் 28, 29, 30ஆம் தேதிகளில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணத்தில் மிக வேகமான காற்று வீசுகை ஏற்கனவே தொடங்கியுள்ளது. இது எதிர்வரும் 30ஆம் தேதி வரை தொடரும். வடக்கு மாகாணத்தில் தற்போது வீசத் தொடங்கியுள்ளது. இது எதிர்வரும் 1ஆம் தேதி வரை தொடங்கும். கிழக்கு மாகாணத்தில் பல குளங்கள் வான்பாயத் தொடங்கியுள்ளன. ஆறுகள் பெருக்கெடுக்க தொடங்கியுள்ளன. பல இடங்களில் வெள்ள நிகழ்வுகள் பதிவாக தொடங்கியுள்ளன. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்திற்கு எதிர்வரும் 3 நாட்களும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதனால் தாழ்நில பகுதி மற்றும் வெள்ள அனர்த்த வாய்ப்புள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியமாகும். மிக வேகமான காற்றோடு மழை கிடைக்கும் என்பதனால் ஏற்படும் பாதிப்புகளை தவிர்க்க முன்னெச்சரிக்கையாக இருப்பது சிறந்தது. கிழக்கு மாகாண மக்கள் தயவு செய்து உரிய பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றி உங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் எதிர்வரும் 28ஆம் தேதி தொடக்கம் மிக கனமழை கிடைக்க தொடங்கும். ஏற்கனவே வடக்கு மாகாணத்தில் சில சிறிய குளங்கள் வான்பாயத் தொடங்கியுள்ளன. கடல் நீரேரிகள் நீர் நிறைந்து முகத்துவாரங்கள் வெட்டிவிடப்பட்டுள்ளன. ஆகவே வடக்கு மாகாணத்தின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் எதிர்வரும் 28, 29ஆம் தேதிகளில் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். மிக வேகமான காற்று வீசுகையும் மிக கனமழையும் கிடைக்கும் என்பதனால் வடக்கு மாகாண மக்கள் இந்த நாட்களில் மிக அவதானமாக இருப்பது சிறந்தது. அதேவேளை மத்திய தென் ஊவா சப்ரகமுவ மாகாணங்களிலும் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை கனமழை தொடரும் வாய்ப்புள்ளது. இதனோடு இணைந்த நிலச்சரிவு நிகழ்வுகளும் ஏற்படும் வாய்ப்புள்ளது. இந்த பிரதேசங்களின் பல நதிகள் ஏற்கனவே தமது கொள்ளளவை தாண்டி பாய்ந்து கொண்டிருக்கின்றன. பல பிரதேசங்களில் வெள்ள நிகழ்வுகள் பதிவாகியுள்ளன. எனவே இந்த பகுதி மக்களும் அடுத்த 3 தினங்களுக்கும் மிக அவதானமாக இருப்பது அவசியம்.
இந்த முன்னறிவிப்பு மற்றும் முன்னெச்சரிக்கைகள் மக்களை அச்சமூட்டுவதற்கானவை அல்ல, மாறாக மக்களை விழிப்பூட்டவும் தயார்படுத்தவுமே. தமிழில் ஒரு பழமொழி உண்டு, சிறிய பாம்பானாலும் பெரிய தடி கொண்டு அடிக்க வேண்டும். அதுபோன்றே காலநிலை சார் அனர்த்தங்களை போதுமான தயார்படுத்தல் மூலம் இலகுவாக வெற்றி கொள்ளலாம். ஆகவே நாம் விழிப்படைந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வோம். இதேவேளை தற்போதைய நிலையில் உள்ள மாதிரிகளின் அடிப்படையிலேயே இந்த முன்னறிவிப்பு வழங்கப்படுகின்றது. இதில் மாற்றங்கள் நிகழலாம் என்பதனையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா மேலும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.